அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த ராசி பலனை பொறுத்தவரை ஒரு கைடன்ஸ் தான். எந்தெந்த விஷயத்துல நாம கவனமாக இருக்கலாம், எந்த விஷயத்துல துணிந்து செயல்படலாம், எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும் என்பதை பற்றி ஒரு பொதுவான பலன்கள் மட்டுமே. இது வந்து கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பாருங்க, சார்ட்டை பாருங்க. ராசிக்கு ஒன்பது குரியவன் சூரியன் ராசியிலே இருக்கிறாரு. அதே போல செவ்வாய் ஐந்தாம் அதிபதியாகவும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் ராசியிலே இருக்கிறாரு. சோ மொத்தத்துல ரெண்டு திரிகோணாதிபதிகளும் சேர்ந்து ராசியிலே இருக்கிறது ஒரு யோகம். யோகம்ன்றது என்ன? கிரகங்களுடைய சேர்க்கை தான் யோகம். அந்த வகையில சூரியன் செவ்வாயை அசங்கப்படுத்தியும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது முதல் பகுதி சொல்ல போனாக்க ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரலும் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் தொடர்பான சில நல்ல முடிவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த நேரத்துல நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா சக்சஸ் ஆகும். கடந்த காலத்துல எந்த முயற்சியும் வெற்றி அடைந்திருக்காது, அல்லது தோல்வியில முடிஞ்சிருக்கும், அல்லது நீங்க முயற்சி செய்யாம இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க யோசிக்காம இறங்கி முயற்சி செய்யக்கூடிய காலகட்டம். முயற்சியும் நீங்க செய்வீங்க, அதன் மூலம் சக்சஸும் கிடைக்கும். எந்த மாதிரி முயற்சிகள்? வேலையை விட்டவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். செவ்வாய் பன்னிரெண்டாம் அதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு தொலைதூர பயணத்தின் மூலம் வேலை வாய்ப்பு, ஒரு இடமாற்றத்துடன் வேலை வாய்ப்பு அந்த மாதிரி கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா கூட தாய்நாட்டுக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலை அல்லது தாய்நாட்டு பற்றிய சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் வேறு மாநிலத்துக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது மாதத்தோட பிற்பகுதியில் ஏற்படும். இந்த சூரியன் இரண்டாம் பாவகத்துக்கு பயிற்சி ஆகுது இல்லைங்களா? இந்த சூரியன் இரண்டாம் பாவகத்துக்கு பயிற்சி ஆகும்போது கொஞ்சம் செலவுகள் ஆகும். அதாவது ஃபேமிலி ஷிஃப்ட் பண்றது, வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும், வாகனத்துல செலவுகள், வாகன மாற்றங்கள் இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா இந்த செவ்வாயோடு ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுடும். ஜனவரி ஏழாம் தேதி புதன் பெயர்ச்சி ஆகுது. சோ புதனை பொறுத்தவரையிலும் ஏழுக்குரியவன் ராசியிலேயே வந்து செவ்வாயோடு சேர்ந்துடுறாரு. இது வந்து ஒரு சின்ன நெகட்டிவ் தான். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கும். ஏன்னா ராசிலேயே சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய முதல் பகுதியிலையும் கொஞ்சம் கோபம், டென்ஷன் இருக்கும். இந்த ஏழாம் பார்வையாக சூரியனும் செவ்வாயும் இந்த ஏழாம் பாவகத்தை பார்க்கும். அந்த அடிப்படையில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அல்லது சில பேருக்கு வந்து வாழ்க்கை துணையோட உடல்நலம் பாதிக்கப்பட்டு நீங்கும், அதற்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும், செலவுகள் ஏற்படும். ஆனாலும் வாழ்க்கை துணைவர் உங்களை நேசிக்கக்கூடியவராகவே இருப்பார். ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து ஏழாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிலேயே இருக்க போறாரு. ராசிலேயே செவ்வாயோடு இருப்பார். செவ்வாய் புதன் சேர்க்கை. அப்ப என்ன ஆகும்?
வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஒரு இடமாற்ற சிந்தனை இருக்குன்னா இந்த நேரத்துல முயற்சி செய்யலாம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, வேற வேலை பார்க்கணும், இடமாற்றத்துக்காக முயற்சி செய்யறீங்க அப்படின்னாக்க அந்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் அமையும். திடுதிப்புன்னு வேலை போயிடுச்சு, கடந்த சில மாதங்கள்ல கொஞ்சம் கடினமான காலகட்டமாக இருந்த நேரத்துல இப்ப வேலை தேடுற கிடைக்குமான்னா உறுதியா கிடைக்கும், ட்ரை பண்ணுங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்க ஜனவரி பதினெட்டாம் தேதியில இருந்து உங்களுக்கு சுக்கிரனும் உங்க ராசியிலே இருக்க போறாரு. உங்க ராசிக்கு ஆறு கூடியவன் சுக்கிரன் உங்க ராசியில் இருக்கிறதுனால குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க ஹெல்த் இஷ்யூஸ் வரும். வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். வார்த்தைகள்ல இந்த மாதம் பூரா கவனமா இருக்கணும். ஏன்னா மாதத்தோட பிற்பகுதியில ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்துருவாரு. ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரியன் ரெண்டாம் இடத்துல இருப்பாரு. தொழில் ரீதியாக இடமாற்றங்கள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும், அலைச்சல்கள் இருக்கும், பணம் விரயமாகும், கையிருப்பு கொஞ்சம் கரையும். தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் கடந்த காலத்துல இழப்புகள் நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது வாழ்க்கை துணைவரை இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, மொத்தத்துல ஒரு தனிமை, அந்த தனிமை வந்து போக்கக்கூடிய மாதமாகவும் தொடக்க மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். இதை வந்து நம்ம வருட பலன்களே சொல்லியிருப்பேன், தனிமை மாறும் இனிமை சேரும் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்கள்ல வாழ்க்கை துணைவரை இழந்தவர்கள், டிவோர்ஸோ அல்லது இழந்தவர்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல திருமணம் நீண்ட நாளா சில பேருக்குள்ள ஆகாம இருந்திருக்கும். நிறைய முயற்சி செஞ்சு கூட கடந்த ஒரு மூணு வருஷமா முயற்சி செஞ்சு திருமணத்துக்கான வரன் அமையாம இருந்திருக்கும். அல்லது பக்கம் வந்து வந்து அந்த திருமண முயற்சிகள் தோல்வி அடைந்திருக்கும். அந்த முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்க முன்னெடுக்கலாம். அந்த தை மாசம் நீங்க முன்னெடுக்கும் போது உங்களுக்கு ஒரு நிலையில் பாக்கியாதிபதி இரண்டாம் பாவகத்தில் இருக்கும் போது குடும்பம் அமைவதற்கான வாய்ப்போ அல்லது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து சரியான வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அதே போல காதல்ல பிரிந்தவர்கள், காதல்ல மன வருத்தத்தோடு இருப்பவர்கள், பிரிந்த காதல் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்போ அல்லது உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்போ ஏற்படும். கடந்த காலத்துல உறவுகள்லாம் பகைச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட நேரம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, உறவுகள்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு போயிடுவாங்க. சோ அந்த மாதிரி கடந்த மூணு வருஷமா பாத்தீங்கன்னாக்க பாதசனி காலகட்டத்துல உங்களுக்கு உறவுகளோட பகைகள் இருக்கும். அந்த பகை நீங்கும். பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. ஆனாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருந்துங்க. இந்த மாசத்துல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் போது எதிர்பாலினரால் நன்மைகள் உண்டு. புதிய உறவால் நன்மைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய உறவு, அது எதிர்பாலினர் உறவு உங்களுக்கு அமையும். அவற்றால் ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். ஆனாலும் அதுல ஒரு லிமிட்டாவே இருங்க, அதுதாங்க முக்கியம். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் உயர்கல்வி படிக்கிறீங்கன்னா அவங்களுக்கு கூட காதல் போன்ற விஷயங்கள் அந்த காலகட்டத்துல கண் சிமிட்டும். அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னாக்க உங்களுக்கு படிப்புல கொஞ்சம் டிராபேக் ஆகும். அதனால படிப்புல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மேலும் ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராம கொஞ்சம் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க ராசியாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது ஒரு பெரிய பாசிட்டிவ்ங்க. உங்களுக்கு ராசியாதிபதி பாத்தீங்கன்னாக்க நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் வக்ர நிவர்த்தி பெற்று உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பார். பிள்ளைகளால் இதுவரையில் இருந்து வந்த மன வருத்தங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள் நீங்கும். புத்திரபாக்கியம் நீண்ட நாளாக இல்லாம இருக்கீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கறது சில பேர்லாம் முயற்சி பண்ணுவீங்க, அந்த வரன் அமையும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதே போல அவங்களுக்கு உயர்கல்வியில ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமையிறது, அல்லது அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, அதனால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அடையிறது, இதெல்லாம் கூட இந்த ஜனவரி மாசத்துல நிறைய பாசிட்டிவ் இருக்கு. அவங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸாகவும் இருப்பீங்க. அதே போல வீடு வாங்குற திட்டங்கள், சொத்து வாங்கக்கூடிய திட்டங்கள், புதிய வாகனம் வாங்கக்கூடிய திட்டங்களும் இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கு சாத்தியப்படும். அதற்கு கொஞ்சம் நீங்க செலவு ஆகும், உங்க கையிருப்பு கொஞ்சம் கரையும், அதுக்கு கொஞ்சம் நீங்க கடன் படக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும். உடல் நலத்துல சில பாதிப்புகள் வந்து நீங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏற்கனவே சில பேருக்கெல்லாம் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், நிறைய மருத்துவ செலவுகள்லாம் பண்ணியிருப்பீங்க கடந்த காலங்கள்ல. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கிறதுனால கொஞ்சம் வயதானவர்களாக இருக்கீங்கன்னா முன்கூட்டியே நீங்க உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து மருத்துவ சிகிச்சைக்கு ஆலோசனை பெறுறது வந்து நல்லது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் எந்த கோவில்களுக்கு போனா சிறப்பா இருக்கும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறது என்பதை பற்றி இப்போ ரீசெண்டா ஒரு பிளாக் ஸ்பாட் வந்து ஒரு பேஜ் ஆரம்பிச்சிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். நீங்க அதில் போய் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த ஆர்டிக்கிளை நான் கொடுத்துருக்கிறேன், படிச்சுக்கலாம், தெரிந்துக்கலாம். மேலும் வந்து உங்க ராசிக்கு மூன்றாம் பாவகத்துக்கு தெளிவாக சனி பகவான் வந்துட்டார். புதிய நண்பர்கள், புதிய செய்திகள் மூலம் உங்களுக்கு இந்த நேரத்துல தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, அந்த தொழிலையோ உங்க வேலையிலயோ ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலை இழந்து இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு புதிய நட்பால, புதிய மனிதர்களால உங்களுக்கு புதிய அந்த நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த புதிய மனிதர்களால ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கூட அல்லது ஒரு தகவல் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் நாலாம் இடத்துல இருந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் குரு பகவான் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சொத்துக்கள் தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதே போல பாத்தீங்கன்னாக்க தொழில் ரீதியாக ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், பயணங்கள் சில பேருக்கு இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருந்துட்டு தான் இருக்கணும். அதற்கேற்ற வருமானம்லாம் வரும், கவலைப்படாதீங்க. வருமானம் என்பது இனிமேல் உங்களுக்கு ஜனவரி மாசத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வருமானத்துல கூடுதல் இன்கம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
அதே போல பத்தாம் இடத்துல கேது பகவான். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒர்க் ப்ரெஷர்னாலேயோ அல்லது ஏதோ ஒரு வகையில கடந்த கால எதிரிகள் எதிர்ப்புகளாலேயோ உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து தொழில் செய்யறீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்துல கூடுதல் வருமானம் வரும். கேதுவை பொறுத்தவரை பத்துல இருக்கும்போது வருமானம் கூடுதலாகவே இருக்கும். ஆனா நிறைய விரைய செலவுகளும் ஏற்படும். பத்துக்குரியவன் வந்து பாத்தீங்கன்னாக்க இங்க பன்னிரெண்டாம் பாவகத்துல ஜனவரி ஏழாம் தேதி வரலும் இருக்கிறதுனால அது தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ அல்லது தொழில லாபம் பார்க்கறதுக்காக நீங்க போடுற பணமோ முதலீடோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய எக்ஸ்பென்சஸே ஆகிற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகு வருமானம் கூடுதலாக இருக்கும். ஆனா செலவுகளும் அந்த அளவுக்கு நிறைய விரயங்களும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். போட்டியாளர்கள் போட்டியை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. ஜனவரி உங்களுக்கு மாசத்துல ஒரு புதிய ப்ராஜெக்ட் சைன் ஆகும். ஒரு பெரிய பிசினஸ் பண்றீங்கன்னா ஒரு புதிய ப்ராஜெக்ட் சைன் ஆகும். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிய ப்ராஜெக்ட் சைன் ஆகும். அல்லது ஒரு அட்வர்டைசிங் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்கன்னா ஒரு புதிய ப்ராஜெக்ட் சைன் ஆகும். அதெல்லாம் அந்த தொழில இப்போ சிறப்பா இருக்கும். மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே போல மருத்துவத்துறையில இருப்பவர்களுக்கு, அக்கௌண்ட்ஸு, ஆசிரியர் பணி, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல வருமானம் சற்று கூடுதலாகவே கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். உடன் பணிபுரிகளால சில தொல்லைக்கு உட்ப உட்பட்டுட்டு இருப்பீங்க. அதே போல வாழ்க்கை துணைவர் வகையில சொல்ல போனாக்க வாழ்க்கை துணைவருக்கு பொதுவாக பாத்தீங்கன்னாக்க ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகும். ராசிக்கு இரண்டாம் பாவகத்துல சூரியன் வரும்போது நீங்க யாருக்கிட்டையுமே ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. அதே போல செலவு பண்ற விஷயத்துல எல்லாத்துலயுமே நீங்க வந்து கணக்கு எழுதி வச்சு தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுங்க. அவசியமான செலவு, உடனடி தேவை, உடனடி அவசியம் அப்படின்ற விஷயத்துக்கு மட்டும் நீங்க செலவு பண்ணலாம். ஆடம்பர விஷயத்துக்கு நீங்க அதிகமாக செலவு பண்ணும்போது உங்களுக்கு முக்கியமான செலவுகளுக்கு பணம் இல்லாம கையை கடிக்கும். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாசம் புதிய தொடக்கம் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா சில நெகட்டிவ்ஸும் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னாவே மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க, தொழில் சிறக்க, உங்களுடைய வருமானம் பெருக, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர திருவெண்காடு புதன் ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வரலாம். புதன் ஸ்தலத்துக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே மீனாட்சி அம்பாளையும் சுந்தரேஸ்வரரையும் வழிபாடு செய்வது அற்புதமான பலனை தரும். மேலும் ஆடை தானம் செய்யுங்க யாருக்காவது ஒருத்தருக்கு. மதிக்கத்தக்க மனிதர், அந்தணர்கள், அவங்களுக்கு உணவு அளித்து ஆடை தானம் செஞ்சீங்கன்னாக்க அதுவும் உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.